அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா, அசல் பத்திரம் இல்லை, ஆவணங்களும் எதுவுமே இல்லை, தொலைஞ்சு போச்சு, ஆனால் நான் பத்திரப்பதிவு செய்யணும், நிலத்தை வந்து விற்க முடியல அப்படின்ற பட்சத்தில் யாராவது இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷனை கொடுக்கும், ஒரு கிளாரிட்டியை கொடுக்கும். ஏன்னா நீங்கள் உங்களுடைய சொந்த நிலத்தை வச்சுருப்பீங்க, ஆனால் தாய் பத்திரம் இல்லைன்ற பட்சத்தில் என்ன பண்ணிருப்பீங்கன்னா, இல்லை பத்திரமும் இல்லைன்ற பட்சத்தில் என்ன பண்ணிட்டுருப்பீங்கன்னா, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாமல் விற்க முடியாமல் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஒரு டீட்டெயில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் Dream Propertyன்ற சேனலை இதை போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ மற்றவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து லேண்டை விற்றும் தரோம், வாங்கியும் தரோம். ஸோ ஏதாவது விளம்பரமும் செஞ்சு தரோம். தேவையான கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சரிங்களா? சரி, சென்னையில் பார்த்தீங்கன்னா ஹைகோ ஹைகோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதிவுத்துறையில் சொத்து சம்மந்தமான அசல் ஆவணங்களை இன்றி பதிவு செய்ய முடியாமல் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் அந்த போட்டிருக்க வழக்கை பற்றி தான் சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிறப்பான ஒரு தீர்வு கொடுத்துருக்குறாங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்துடலாம், சரிங்களா? எல்லாருமே அதை பாராட்டியும் நெஞ்சம் திறந்த நன்றி தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போது இது எப்போ நடந்ததுன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் நடந்துச்சு. அது இப்போ பெயராக என்ன பண்ணியிருக்குன்னா வெளியிருக்கு வெளியிட்டிருக்காங்க ஒரு அறிக்கையாக. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ரியல் எஸ்டேட் கம்பெனியில் இது யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டமைப்பின் நிறுவனராக இருக்காங்கன்னா, ஹென்றி, டாக்டர் ஹென்றி தான் வந்து கொடுத்துருக்காரு. ஏன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் நிறுவனர் மற்றும் தேசிய தலைவராக இருக்கிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்ஸ் எல்லாம் விற்கிறோடைய ஹெட்டாக இருக்கிறாரு. இவருக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ ஏதாவது ஒரு நிலத்தை வாங்குறோன்னா அதுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு பத்திரம் கேட்பாங்க, தாய் பத்திரம் கேட்பாங்க, இல்லை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது எழுதிருக்க கை பத்திர பத்து எழுதி கொடுத்துருக்க அந்த பத்திரத்தை கேட்பாங்க. இப்போது பத்திரம் தொலைஞ்சு போயிடுற பட்சத்தில் என்ன பண்ண முடியும்? அப்போது அவங்களுடைய என்ன பண்ண முடியாமல், விற்க முடியாமல், சொத்துக்களை வாங்க முடியாமல் என்ன பண்ண, பொதுமக்களை வந்து பதிவுத்துறை சார்பால் பொதுமக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அலைஞ்சிட்ருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன ஒரு கேஸ் போட்டார். அவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதில் பொதுமக்கள் தங்கள் சொத்துக்கள் சமமான அசல் ஆவணங்களை தவற விட்டுருக்க நிலையில் அரசுகளின் சொத்துக்களை அரச ஆவணங்கள் இல்லாமல் விற்க முடியல. இதனால் பொதுமக்கள் தங்கள் அவசர தேவைக்கு கூட தங்களுடைய பெயரில் இருக்க சொத்துக்களை இருந்தும் அவற்றை விற்று பயன்பட முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்படி பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் அவர்களின் சொத்துக்களை விற்பதற்கு பதிவு அலுவலகங்களை அணுகிய போது பதிவாளர்கள் அசல் ஆவணங்கள் இல்லாமல் நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், பதிவு செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி நிராகரித்து திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க. இதனால் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அலுவலகங்களில், அதாவது பதிவுத்துறையால் பதிவு அலுவலகத்தில் பாதுகாக்கப்பட்டு வரும் பொது ஆவணங்களை ஆராய்ந்து அதன் அடிப்படையில் பத்திரப்பதிவு மேற்கொள்ள வேணும், நீதிமன்றம் உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனுடைய வழக்கு நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னொரு வழக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி அறுபது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த வழக்கு எண் வந்து என்ன பதிவு பதிவு பண்ணியிருக்கிறாங்க நீதிமன்றத்தில். இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்கு, என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பதிவுத்துறையால் பாதுகாக்க வைக்கப்பட்டிருக்கும் பொது ஆவணங்கள் அடிப்படையில் ஆவணங்களை பதிவு செய்ய வேணும். மாறாக பதிவு பணியை மேற்கொள்ள வரும் சொ பொதுமக்களிடம் அவர்கள் சொத்து சம்பந்தமான அசல் ஆவணங்கள் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இதை நடைமுறைப்படுத்த பத்திரப்பதிவு குழு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தை உத்தரவை எதிர்த்து பதிவுத்துறை சார்பில் உச்சநீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கில் அதுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வழக்கு போடுறாங்க. அது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு பாரில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்றைக்கி, அதாவது இந்த ஆண்டில் ஒரு வழக்கு போடுறாங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில். அதுக்கு என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம், துணை நீதிமன்றங்கள் வழங்கிய உத்தரவின் அடிப்படையில் அசல் ஆவணங்கள் இன்றி பத்திரப்பதிவு செய்யலாம் என நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பினை அமல்படுத்த வேண்டும்னு சொல்லி பதிவுத்துறை கூடுதல் துணைத் தலைவர் கடிதம் வாயிலாக உத்தரவினை பிறப்பிச்சிருக்கிறாரு. ஸோ பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சைடுலுமே சொல்லியிருக்கிறாங்க. அனைத்து மன்ற உறுப்பினர் அலுவலகம், மாவட்ட பதிவாளர்கள் சார்பிலும் கடிதமும் அனுப்பியிருக்கிறாங்க. இதைப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் நீதிமன்றங்கள் உத்தரவில் மற்றும் அதன் அடிப்படையில் பதிவுத்துறை கூடுதல் தலைவர்கள் அவர்கள் கடிதம், இதன் மூலமாக சொத்துக்களை வாங்கி வைத்துள்ள பொதுமக்கள் அதை விற்பதற்கு அசல் ஆவணங்களை பதிவு அலுவலகத்திற்கு எடுத்து செல்ல வேண்டியதில்லை அப்படின்னு நிலையை உருவாகியிருக்கு. ஸோ இனிமேல் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அவங்க அவங்களுடைய ஆவணத்தில் வச்சு பார்த்துப்பாங்க. இனி எல்லாமே நெட்டு தான், ஓகே, டிஜிட்டல் மயமாக ஆக போகுது. அதனால் அதை பார்த்து பண்ணிவிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. சரி, மக்கள் நலன் சார்ந்த வரலாற்று சிறப்புமிக்க உத்தரவினை பைரா இந்த கூட்டமைப்பு தலைவர் ஹென்றி மனம் திறந்து என்ன பண்ணியிருக்காருன்னா இதை வந்து பாராட்டி தெரிவிச்சிருக்கிறாரு. சரி, இதனிடையே பதிவுத்துறைக்கு பைரா மீண்டும் நினைவூட்டல் கோரிக்கை ஒன்று விடுத்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அசல் ஆவணங்களின்றி சொத்துக்களை பதிவு செய்யலாம் என்ற உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் உத்தரவில் மற்றும் பதிவுத்துறை கூடுதல் துணைத் தலைவர் அவர்களின் கடிதம் அடிப்படையிலையும் அவங்க கொடுத்துருக்குறாங்க. இதன்படி இல்லாமல் பதிவுத்துறையினால் பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ள பொது ஆவணம், அதாவது பப்ளிக் டாக்குமெண்ட் அடிப்படையில் பதிவு செய்யலாம் என்கின்ற அடிப்படையிலும் பொதுமக்கள் நிம்மதி அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க. இந்த மாதிரி நியூஸ் வேணும் அப்படின்ற பட்சத்தில் தொடர்ந்து ஃபாலோ பண்ண மட்டும் தான் கிடைக்கும். பட்டா சம்மந்தப்பட்டது, நம்முடைய ஆவணங்கள் சம்மந்தப்பட்டது, சொத்து வரி சம்மந்தப்பட்டது எல்லாத்துக்குமே நாங்கள் டீட்டெயில்ஸ் சம்மந்தமாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது வீட்டு மனை விற்கணும், வாங்கணும், அதுபடி ஏதாவது டீட்டெயில் தெரியணும் அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். உங்களுக்கு ஏதாவது வீட்டு மனையை விற்று தரணுன்னாலும் விளம்பரப்படுத்தணுன்னாலும் எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Thank you.